வணக்கங்க, நம்ம வந்து ஸ்மார்ட் ஃபர்னிச்சர்லேருந்து பேசுகிறோம். இது ஒரு பத்து பன்னெண்டு வருஷமா அந்த combo ஆஃபர்ஸ் நிறைய மாடல்ஸ் போட்டுட்டு இருக்கோம், நிறைய ஆஃபர்ஸ் போட்டுட்டு இருக்கோம். திருமண சீசனை முன்னிட்டு இந்த ஜூலை பதினஞ்சுல இருந்து ஆகஸ்ட் முப்பத்தொன்னு வரைக்கும் ஒரு மூணு combo ஆஃபர் பண்ணியிருக்கோம். பெஸ்ட் மொத்தம் நூற்றி எண்பத்தாறு ஐட்டம் வந்து நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா. அந்த திருமண சீர்வரிசை பொருட்களோட எண்ணிக்கை வந்து நூற்றி எண்பத்தாறு ஐட்டம். இப்போ ரெண்டாவது ஹைலைட்டான ஆஃபர் இது வந்து நம்ம வந்து எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே பாத்திரம் எடுக்குன்னு வச்சிருப்பாங்க கல்யாணத்துக்கு. அந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு எடுக்க வரவங்களுக்கு வந்து நம்ம அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் இரநூத்தி இருபத்தஞ்சு ஐட்டம் இருக்குது. இதுல மூணாவது offer furniture plus home appliance offer. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிற ஆஃபர் வந்து அந்த பொருள் வந்து எண்பத்தொம்பதாயிரத்துக்கு தரோம். இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் யாருமே கொடுக்க முடியாத ரேட்டு கொடுக்குறோம், நல்ல குவாலிட்டியாக கொடுக்குறோம். வந்து ஹோல்சேலாக கட்டில் வந்து நம்மகிட்ட இல்லாத மாடல்ஸே இருக்காது. எப்போ நம்ம கடைக்கு வந்தீங்கன்னா ஒரு நூறு மாடல் கட்டில் பார்க்கலாம், அதுவும் நல்ல குவாலிட்டியான கட்டில் இருக்கும். நம்மளோட வந்து கட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக் சிங்கிள் கட்டில் வந்து ஆறாயிரத்தி ஐநூறுவாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. கிங் சைஸ்ல இப்போ இந்த மாடல்ஸ் எல்லாம் இவ்வளோ ஹைட்லாம் யார்ட்டையும் இருக்காது. உயரமே வந்து உங்களுக்கு நாலு அடி இருக்கும் ஹைட். ஒரு கட்டிலுக்கு நம்ம கொடுக்குறது தேக்கு மர கட்டிலாம் வந்து பதினஞ்சு வருஷம் வரைக்கும் கேரண்டி உள்ள பொருளை நம்ம கொடுக்குறோம். தனியாவே ஒரு கட்டில் வேணும், ஒரு சோஃபா செட் வேணும், ஒரு பீரோ வேணா கூட நீங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம். அது ஒரு பீரோ ஒரு கட்டில் எடுத்தீங்கன்னா கூட நம்ம டெலிவரி டிரான்ஸ்போர்ட்ல எல்லா ஊருக்கும் கொடுப்போம், ஃப்ரீ டெலிவரியாக கொடுப்போம். வணக்கங்க, நம்ம வந்து ஸ்மார்ட் ஃபர்னிச்சர்லேருந்து பேசுகிறோம். நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா தாம்பரத்துலேருந்து ஒரு பத்து நிமிஷம் ட்ராவலில் முடிச்சூர் ரோட்டில் மண்ணிவாக்கங்கிற லொக்கேஷனில் இருக்குது. நம்ம கடை இன்னொரு பிரான்ச் வந்து படப்பையில் இருக்குது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பத்து பன்னெண்டு வருஷமாக அந்த combo ஆஃபர்ஸில் நிறைய மாடல்ஸ் போட்டுட்டு இருக்கோம், நிறைய ஆஃபர்ஸ் போட்டுட்டு இருக்கோம். இப்போ வந்து இந்த வரக்கூடிய இந்த ஆவணி மாதம் திருமண சீசனை முன்னிட்டு இந்த ஜூலை பதினஞ்சுலேருந்து ஆகஸ்ட் முப்பத்தொன்று வரைக்கும் ஒரு மூணு combo ஆஃபர் பண்ணியிருக்கோம் பெஸ்ட்டாக. அந்த combo ஆஃபரில் என்னென்ன பொருளாக வருது அந்த லிஸ்ட் எல்லாத்தையும் இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம ஃபர்ஸ்ட் combo ஆஃபர் பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் combo ஆஃபர் பார்த்தீங்கன்னா ஹைலைட்டு நம்ம கடையில் எப்பவுமே கொடுக்குறது. இது பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். இது வந்து மொத்தம் நூற்றி எண்பத்தாறு ஐட்டம் வந்து நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா. அந்த திருமண சீர்வரிசை பொருட்களோட எண்ணிக்கை வந்து நூற்றி எண்பத்தாறு ஐட்டம். இதில் என்னெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பெரிய குத்து விளக்கு, ஒரு காமாட்சி விளக்கு, பிள்ளையார் மனை, ரெண்டு சின்ன குத்து விளக்கு, பூஜை மணி, பெல்லு, ஆரத்தி, தவளை சொம்பு எல்லாமே வந்துடும். பூ கூட. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா பெரிய ஐட்டங்களில் பித்தளையில் அஞ்சு கிலோ சைஸ் அஞ்சு கிலோ சைஸில் ஒரு அண்டா, அந்த அண்டாவுக்கு மூடி, ஒரு தவளை, ஒரு பித்தளை ஒரு பக்கெட்டு, ஒரு போனி சட்டி, சர்வை சட்டி, இந்த சீர்வரிசைக்கு தேவையான பித்தளை ஐட்டம் எல்லாமே வந்துடும். அது இல்லாமல் எவர் சில்வரில் ஒரு ஃபுல் செட். அதுலேயும் பார்த்தீங்கன்னா தவளை, தேக்ஷா, ட்ரம்மு, அன்னக்கூடை, அரிசி ட்ரம்மு, மசால் டப்பா, உங்களுக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இட்லி பானை, இட்லி குக்கர் எல்லாமே வந்துடும். ஒரு வீட்டுக்கு தேவையான மொத்த ஐட்டம் வந்துடும். ஒரு சின்ன சின்ன ஸ்பூனு, ஃபோர்க்கு எல்லாமே வந்துடும். வாட்டர் ஜக்கு எல்லாமே வந்துடும். ஒரு பொருள் வந்து வீட்டுக்கு என்ன தேவையோ அது எல்லாம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஹோம் அப்ளைன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு litre grinder, Premier, V D M, Butterfly மூணு கம்பெனி எடுத்துக்கலாம். ரெண்டு லிட்டர் கிரைண்டர் ஒன்று, அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஒன்று, த்ரீ ஜார் மிக்சி, ஒரு அஞ்சு litre cooker, hot box, gas stove, Butterfly gas stove, இந்த செட்டு எல்லாமே சேர்த்து நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய், நூற்றி எண்பத்தாறு ஐட்டம். இது வந்து நம்ம ஃபர்ஸ்ட் combo ஆஃபர். இந்த ஒரு ஆஃபர் எடுக்கிறவங்களுக்கு கூட நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி ஃப்ரீ டெலிவரி பண்ணி தரோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம கடை வந்து சென்னையில் இருக்கனால சென்னை சரௌண்டிங்கில் உள்ளவங்களுக்கு மட்டும் நம்ம இது ஃபினான்ஸ், பஜாஜ் ஃபினான்ஸ், ஐடிஎஃப்சி ரெண்டு ஃபினான்ஸ் இருக்குது, ரெண்டுமே நம்ம பண்ணி கொடுப்போம். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாவது ஹைலைட்டான ஆஃபர். இது வந்து நம்ம வந்து எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே பாத்திரம் எடுக்குன்னு வச்சிருப்பாங்க கல்யாணத்துக்கு. அந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு எடுக்க வரவங்களுக்கு வந்து நம்ம அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்றோம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் இரநூத்தி இருபத்தஞ்சு ஐட்டம் இருக்குது. இதில் வந்து இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ச- குத்து விளக்குலாம் பெரிய சைஸில் வரும். ஒவ்வொரு குத்து விளக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா வருது. இதில் இதில் எல்லா பொருளுக்குமே ரேட் இருக்கும். இது தனியாக எடுத்தீங்கன்னா ஒரு ஒரு லட்ச ரூபா வ- வரக்கூடிய பொருளை தான் வந்து நம்ம அறுபத்தஞ்சாயிரம் ரூபா தரோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பூஜை செட்டில் ரெண்டு பெரிய குத்து விளக்கு, ரெண்டு சின்ன குத்து விளக்கு, காமாட்சி விளக்கு, பிள்ளையார் மனை, பெல்லு, ஆரத்தி தட்டு, தவளை சொம்பு, பக்கெட்டு, பூக்கூடை. அதுமாதிரி பெரிய ஐட்டத்தில் பார்த்தீங்கன்னா அண்டா சைஸ் அஞ்சு கிலோ போடுறோம். அண்டா, அண்டாவுடைய மூடி, ஒரு அன்னக்கூடை. அன்னக்கூடை வேண்டாம்னு சொன்னாங்கன்னா பித்தளையில் பக்கெட் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு தவளை, ஒரு தேக்ஷா, போனி சட்டி, சர்வு சட்டி. பித்தளையில் உங்களுக்கு ஐட்டம் நிறையா வந்துடும். அதுக்கப்புறம் எவர் சில்வரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்க, எல்லாமே பெரிய பெரிய ஐட்டம் தான். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேக்ஷா, தவளை, கும்பகோணம் தவளை, உங்களுக்கு பக்கெட்டு, அண்டா, அன்னக்கூடை எல்லாமே வந்துடும். இட்லி பானை, கேரியர், டிஃபன் கேரியரு, சாப்பாடு தட்டு, டிஃபன் பிளேட்டு, வாட்டர் ஜக், இல்லாத ஐட்டமே இருக்குது. பார்த்தீங்கன்னா எல்லா ஐட்டமும் இருக்கும். அது இல்லாமல் கிச்சன் அப்ளைன்ஸ் பாருங்கள், எவ்வளோ இருக்குது பாருங்கள். Grinder grinder mixie, gas stove, ஒரு அஞ்சு லிட்டர் குக்கர், ஒரு மூணு லிட்டர் குக்கர், அதுக்கப்புறம் ஒரு iron box, fan, immersion heater எல்லாமே வந்துடும். இந்த ஃபுல் செட்டு வந்து அறுபத்தஞ்சாயிரம் ரூபா. இதனுடைய எண்ணிக்கை மொத்தம் எத்தனை பொருள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தஞ்சு ஐட்டம் இருக்குது. இந்த இரநூத்தி இருபத்தஞ்சு ஐட்டம் வந்து அறுபத்தஞ்சாயிரம் ரூபா. இந்த ஒரு செட் எடுக்கிறவங்களுக்கு கூட நம்ம டெலிவரி வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி தந்துடும். அதே மாதிரி இதுக்கும் ஃபைனான்ஸ் ஆப்ஷன் இருக்குது. சென்னையாக இருக்கிறனா சென்னை இருந்தால் பண்ணி தரலாம். ஏன்னா அதர் டிஸ்ட்ரிக் பண்ண முடியாது. சென்னை சரௌண்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு நமக்கு பஜாஜ் ஃபினான்ஸ் இருக்குது, ஐடிஎஃப்சி இருக்குது. மற்ற எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேருந்து எங்கேருந்து இது கால் பண்ணாலும் நம்ம உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் இதை என்னென்ன திங்ஸ் வருது லிஸ்ட் அனுப்பிச்சிடுறோம். யாராவது வந்தால் நேரில் பார்த்து புக் பண்ணலாம், இல்லை ஆன்லைன்லேயும் பார்த்து புக் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம செகண்ட் ஆஃபர், அறுபத்தஞ்சாயிரம் ரூபா, இரநூத்தி இருபத்தஞ்சு ஐட்டம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம மூணாவது offer, furniture plus home appliance offer. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிற ஆஃபர் வந்து அந்த பொருள் வந்து எண்பத்தொம்பதாயிரத்துக்கு தரோம். இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் யாருமே கொடுக்க முடியாத ரேட்டு கொடுக்குறோம், நல்ல குவாலிட்டியாக கொடுக்குறோம். இதில் என்ன வரும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அஞ்சு காரைகால் சைஸில் மூணு பேர் படுக்கிற மாதிரி ஒரு கட்டில், ஃபுல் மரக்கட்டில், பத்து வருஷம் கேரண்டியோட கொடுத்துட்றோம். இது எல்லாமே ஃபுல் சாலிட் வுட்டு தான். பார்த்தீங்கன்னா ஃபுல் மரம் தான், எல்லாம் சாலிட் வுட்டு, பக்கா கேரண்டியோட பத்து வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டியோட தரோம். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சு காரைகால் சைஸில் ஒரு ஃபோம் பெட் த்ரீ இயர்ஸ் வாரண்டியோட கொடுத்துட்றோம். ரெண்டு பில்லோ, ஒரு பெட் ஸ்ப்ரெட், ரெண்டு பில்லோ கவர், அது இல்லாமல் நாலு பிளாஸ்டிக் சேர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆறு அடி உயரத்தில் ஒரு செல்ஃப் ட்ரெஸ்ஸிங் டேபிள். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் கபோர்டு, இது ட்ராயர் இருக்கும், ப்ளஸ் கீழே கபோர்டு. சரிங்களா? நல்லா அகலம் இருக்கும். இந்த தனியாக ட்ரெஸ்ஸிங் டேபிள் மட்டுமே இது வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் ரூபாய் அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று. அது இல்லாமல் ஒரு ஸ்டீல் பீரோ, ஆறு அடி உயரத்தில், டோர் எல்லாம் நல்லா ஹெவியாக இருக்கும். இதில் வந்து கலர்ஸ் நிறையா இருக்குது, இருபதுக்கு மேற்பட்ட கலர்ஸ் இருக்குது. சரிங்களா? ஒரு ஸ்டீல் பீரோ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு one eighty five litre Voltas fridge, பத்து வருஷம் கேரண்டியோட கொடுத்துட்றோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே அன்பிரேக்கபிள் தான். சரிங்களா? அதுக்கப்புறம் ஒரு thirty two inch Android model Elista T C L, ரெண்டு டிவி இருக்குது, ரெண்டுமே ஆண்ட்ராய்டு மாடல், எது வேணாலும் எடுத்துக்கலாம், ஒன் இயர் கேரண்டியோட. அப்புறம் ஒரு seven K G semi automatic washing machine five years வாரண்டியோட கொடுத்துட்றோம். சரிங்களா? அது போக ஒரு three seat wooden three seat with குஷனோட five years வாரண்டியோட இந்த த்ரீ சீட் சோஃபா ஒன்று எடுத்துக்கலாம். சப்போஸ் இந்த மரத்தில் வேண்டாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா குஷன் சோஃபா ஃபைவ் சீட் பாருங்க, அஞ்சு பேர் உட்கார்ற மாதிரி இந்த ஃபுல் செட் ஒன்று எடுத்துக்கலாம். ப்ளஸ் ஒரு டீ பாய்.
இந்த ஃபுல் செட்டு எண்பத்தொம்போதாயிரம் ரூபாய். பார்த்தீங்கன்னா இதில் இன்னொரு தடவை சொல்கிறேன் என்னெல்லாம் வரும்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தொம்போதாயிரத்துக்கு ஒரு அஞ்சு காரைகால் சைஸில் ஒரு மரக்கட்டில், ஒரு ஃபோம் பெட்டு, ரெண்டு பில்லோ, ஒரு பெட் ஸ்ப்ரெட்டு, ரெண்டு பில்லோ கவர், அது இல்லாமல் நாலு பிளாஸ்டிக் சேர், ஒரு பெரிய ஆறு அடி உயரத்துக்கு டோர் ட்ரெஸ்ஸிங் டேபிள், அதுக்கப்புறம் ஒரு ஆறு அடி உயரத்தில் ஸ்டீல் பீரோ, ஒரு one eighty five litre Voltas fridge, ஒரு thirty two inch thirty two inch Android T V. இதில் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப், நெட்ஃப்ளிக்ஸ், ஹாட்ஸ்டார் எல்லாமே கனெக்ட் பண்ணி பார்த்துக்கலாம். ஒரு செவன் கேஜி லேட்டஸ்ட் மாடலில் semi automatic washing machine five years வாரண்டியோட, plus வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உடன் த்ரீ சீட் வித் குஷனோட கார்விங் சோஃபா செட். இந்த குஷன் போட்டால் அந்த இதெல்லாம் மறையாது உங்களுக்கு, அந்தளவு ஹைட்டாக உள்ளது. இது வேண்டாம் உங்களுக்கு ஃபைவ் சீட்டர் வேணும்னா குஷனில் எடுத்துக்கலாம். சரிங்களா? குஷன் சோஃபா ப்ளஸ் ஒரு டீப்பா. இந்த செட்டு வந்து எண்பத்தொம்போதாயிரம் ரூபா. இப்போ இந்த கல்யாணத்துக்கு எடுக்கிறவங்க இந்த எண்பத்தொம்பதாயிரம் இந்த மொத்த பொருளை எடுத்துக்கலாம். இது கல்யாணத்துக்கு எடுத்துக்கலாம், இல்லை ஒரு வீடு கிரக பிரவேசத்துக்கு அது மாதிரி. இது வந்து டெலிவரி ஃப்ரீ டெலிவரி தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுக்குறோம் இந்த எண்பத்தொம்பதாயிரத்துக்கு. இப்போ கல்யாணத்துக்கு எடுக்கும்போது இந்த எண்பத்தொம்பதாயிரத்துக்கு கூட பாத்திரத்துக்கு ஒரு ரெண்டு combo ஆஃபர் சொல்லியிருக்கிறோம். ஒன்று நாற்பத்தஞ்சாயிரம், ஒன்று அறுபத்தஞ்சாயிரம். அதில் அந்த நூற்றி எண்பத்தாறு ஐட்டம் வந்து நாற்பத்தஞ்சாயிரம். இப்போ அதை நீங்கள் இதோட சேர்த்துக்கிட்டீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் வரும். அந்த இரநூத்தி இருபத்தஞ்சு ஐட்டத்தை சேர்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சாயிரம் ரூபா, ஒன்று ஐம்பத்தி நாலு வரும். நீங்கள் எந்த combo ஆஃபர்னாலும் வாங்கிக்கலாம். இது ஒரு செட்டு ஒரு வண்டி ஃபுல்லாக இருக்கும் இந்த லோடு வந்து. நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த பகுதியில் இருந்தாலும் டெலிவரி ஃப்ரீ டெலிவரி தரோம். இது நேர்லேயே வந்து பார்த்து புக் பண்ணிக்கலாம். இப்போ டிஸ்கிரிப்ஷனில் எங்கள் ஃபோன் நம்பர், லொக்கேஷன் எல்லாமே கொடுக்குறோம். நீங்கள் கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் இந்த லிஸ்ட் எல்லாமே அனுப்பிச்சி விட்ருவோம். நேரில் வந்து பார்த்து புக் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஆஃபர் வந்து எந்த சேஞ்சும் இல்லை. ஜூலை பதினஞ்சில் வந்து ஆகஸ்ட் முப்பத்தொன்று வரைக்கும் இருக்குது. நீங்கள் முன்கூட்டியே வந்து புக் பண்ணிக்கலாம். வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம கட்டில் செக்ஷன். இது நம்ம வந்து ஹோல்சேலாக கட்டில் வந்து நம்மகிட்ட இல்லாத மாடல்ஸே இருக்காது. எப்போ நம்ம கடைக்கு வந்தீங்கன்னா ஒரு நூறு மாடல் கட்டில் பார்க்கலாம். அதுவும் நல்ல குவாலிட்டியான கட்டில் இருக்கும். நம்மளோட வந்து கட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக் சிங்கிள் கட்டில் வந்து ஆறாயிரத்தி ஐநூறுவாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, ஒருத்தர் படுக்கிறது. சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த மாதிரி மரக்கட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வேரியஸ் மாடல்ஸ் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குயின் சைஸ் அஞ்சு காரைகள் வந்து பதினெட்டு ஐநூறுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாதிரி மாடல்ஸ் இது எல்லாமே காரிங் மாடல்ஸ் தான். நல்ல குவாலிட்டி லைட்டாக இருக்கும். இப்போ அதுலேயே பார்த்தீங்கன்னா கிங் சைஸ், கிங் சைஸ் எல்லாம் இப்போ இந்த மாடல்ஸ் எல்லாம் இவ்வளோ ஹைட்லாம் யார்ட்டையும் இருக்காது. உயரமே வந்து உங்களுக்கு நாலரை அடி இருக்கும் ஹைட்டு. அப்புறம் அதுலேயே ஏழு காரைகள் இந்த மாதிரி எல்லாமே ஒரு கட்டிலுக்கு நம்ம கொடுக்குறது தேக்கு மர கட்டிலுக்குலாம் வந்து பதினஞ்சு வருஷம் வரைக்கும் கேரண்டி உள்ள பொருளை நம்ம கொடுக்குறோம். ஃபர்ஸ்ட் குவாலிட்டி கார்னாட்டிக்கில் பண்ணுறோம். இதில் மாடல்ஸ் நிறைய இருக்குது. இப்போ எங்கேயுமே இல்லாத சில மாடல்ஸ்லாம் காமிக்கிற பாருங்க. இதாக இருக்கு பாருங்க. ஃபர்ஸ்ட் இந்த மாடல் பாருங்க. இதாக இருக்கு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. இதெல்லாம் பாலிஷ்லாம் வந்து பியூ பாலிஷ். இது காருக்கு அடிக்கிற மாதிரி இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் எடுத்தீங்கன்னா போதும், பதினஞ்சு வருஷம் கேரண்டியோட தரோம். இந்த மாதிரி மாடல்ஸ்லாம் வந்து உங்களுக்கு முப்பத்தாறாயிரம் ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அடுத்தபடி முன்னாடி வந்தீங்கன்னா தெரியும். இதை பாருங்க, இது பாருங்க, இது செல்ஃபோன் மாடல். இது இது வந்து பார்த்தீங்கன்னா கானாட்டிக் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான் போட்டு தரோம். இதில் பேசிக் மாடல்ல இருந்து இருக்கு. மரத்தில் பல வேரியேஷன்ஸ் இருக்குது இதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. சரிங்களா? இதில் நிறைய குவாலிட்டிஸ் இருக்குது. அதே மாதிரி ரொம்ப ஹைலைட்டான மாடல் கொஞ்சம் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். இது பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து செட்டிநாடு டைப் கட்டில், ஃபுல் மரம் தான். அப்படியே தேக்கு மரத்துல எலைட்டாக இருக்கும். ஒன்ஸ் வாங்கினா ஐம்பது வருஷம் ஆனாலும் ஒன்றும் ஆகாது. இந்த மாதிரி கட்டில் மாடல்ஸ் நிறைய இருக்குது. அப்புறம் அதுலேயே வந்து செல்ஃபோன் கட்டில் உங்களுக்கு பட்டன்லேயே அதிலே செல்ஃபோன் கட்டில் பாருங்க, நல்ல குவாலிட்டியாக இருக்கும். இது எல்லாமே வந்து டென் இயர்ஸ் வாரண்டியோட உள்ளது. பேசிக் மாடலில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரிண்டட் கட்டில் கூட இருக்கும். நம்ம எப்படி இருக்கு பாருங்க. கால் திக்னஸ்லாம் வந்து நாலு இன்ச்சு கால் இது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு பதினாலாயிரம் ரூபா வருது.
குயின் சைஸ். கிங் சைஸ்னா பதினேழாயிரம் ரூபா வருது. இதே மாதிரி ஸ்டோரேஜ் காட்டு, ஹெட் ஸ்டோரேஜ் காட்டு, அதுக்கப்புறம் ஃபுல் குஷன் காட்டு, நிறைய மாடல்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் கட்டிலே நம்மகிட்ட இல்லாத மாடலே இருக்குது. அது பாருங்க, ஸ்கொயர் கட்டில் மட்டும் எவ்வளோ மாடல்ஸ் இருக்கு பாருங்க. இதெல்லாம் எல்லாம் உங்களுக்கு பதினெட்டு ஐநூறுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது இந்த மாதிரி மாடல்ஸ் எல்லாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல் குஷன் காட்டு, இந்த பக்கம் முன்னாடி வந்து பாருங்க, இது பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. கிங் சைஸ் வித் ஸ்டோரேஜோட இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தெட்டாயிரம் ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி இது பாருங்க, கிங் காட்டு எப்படி இருக்கு பாருங்க. நல்ல குவாலிட்டியாக எலைட்டாக இருக்கும். அது கட்டில்னா வந்து ஒரு பிராண்டடாக நல்ல குவாலிட்டியாக இருக்கும். அதே மாதிரி சோஃபாஸ் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஏகப்பட்ட மாடல் இருக்கும். சோஃபாஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதிமூணு ஐநூறுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் பீரோ, மர பீரோ பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி ஃபுல் மரம்லாம் எங்கேயுமே இருக்காது, சரிங்களா? அந்த மரத்தை அப்படி முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மர பீரோஸ், சோஃபாஸ், பீரோஸ் எல்லாமே அவைலபிள் தான். இப்போ நம்ம இந்த கல்யாண combo ஆஃபர் உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். ப்ளஸ் தனியாகவே ஒரு கட்டில் வேணும், ஒரு சோஃபா செட் வேணும், ஒரு பீரோ வேணா கூட நீங்கள் நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம். அது ஒரு பீரோ ஒரு கட்டில் எடுத்தீங்கன்னா கூட நம்ம டெலிவரி டிரான்ஸ்போர்ட்டில் எல்லா ஊருக்கும் கொடுப்போம், ஃப்ரீ டெலிவரியாக கொடுப்போம். இப்போ நம்ம வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. பார்த்துட்டு உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் கால் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் நம்ம உங்களுக்கு எல்லாமே அனுப்புவோம். டிஸ்கிரிப்ஷனில் எங்கள் நம்பர் கொடுத்துருக்குறோம், லொக்கேஷன் கொடுத்துருக்குறோம். வந்து நேரில் பார்த்து புக் பண்ணிக்கலாம். வணக்கம்.